ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை பார்க்குறோம். வாங்க இன்னைக்கு ரொட்டீன் லைஃப் பார்க்கலாமா? என்ன பண்ண போகிறீங்க?
பக்கலையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறோம். ஏன்னா நாங்கள் வீடியோ போடலை, இதுக்கான காரணங்கள் நிறையா இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி நாங்கள் இந்த பொழுதை வந்து எப்படி கழிக்கிறோம் அப்படிங்கிறத உங்கள் மத்தியில் நாங்கள் காட்ட போகிறோம். வாங்க போகலாம். இப்போ இன்றைக்கி இந்த ஐநூறுரூபா வேற ஒருத்தருக்கு மாற போகுது, சுவாகா. அதன் மூலமாக நாங்கள் ஏதாவது சாப்பிட போகிறோம். ஓகே, ஃபிஷ் வாங்க போகிறோம். போமாம்மா, ஃபிஷ் தனியாட்டு வரியா? ஓகே வா. என்னை பார்த்துட்டு எல்லோரும் என்னடா வேற ஒருத்தவங்க வீடியோவா அப்படின்னு நினச்சிடாதீங்க. நானே தான் விழாக்கோலம் டான்ஸர் நியாட் என்னோடய பேர். பழைய பேர் வந்து திருநாவுக்கரசு. ஸோ உஷா வந்து வீட்டில் இருக்காங்க. நாங்கள் வீடியோ போட முடியாததுக்கு நிறைய காரணங்கள் இருக்குதுன்னு சொன்னேன்ல. அது என்னென்னா, ஒன்று ஃபஸ்ட்டு வந்து ஐயோ சாரி, இவங்க பேரை சொல்லலைன்னு சொன்னேன். இவங்க பேர் தீக்ஷிதா நியாட்டு. என்ன காரணம்னா வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா, இப்போது கொஞ்ச நாளாக வந்து ஒரு மாதத்துக்கு மேலே வந்து உஷா வந்து நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து படித்து பாஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து
உங்களுக்கு உங்களுக்கு காசு கொடுக்கல.
படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வீடியோவுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
இல்ல இல்ல, நான் கொடுக்கல.
சரி நீ சொல்லு.
உஷாபா தின்ன காசுக்கு காசு கொடுக்கல.
ம் காசு கொடுக்கல, மீன் வாங்குறது காசு கொடுக்கல, அதனால சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து போராடி ஒரு மீன் வாங்குறதுக்கு வந்து ஐநூறுரூவா காசை வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் என்னென்னா வந்து எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சதெல்லாம் அப்பப்போ இப்போ ஒரு டைம் வருவாங்க. சில டைம் வந்து நான் வரலை, நீனே இப்போ நடத்து அப்படிங்கிறாங்க. நான் மட்டும் வீடியோ போட்டால் எப்படி நல்லா இருக்குமா? நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் மட்டும் பண்ணியிருப்பேன்.
சப்பாத்தி
அப்புறம் நல்லா தெரியல சரின்னு சொல்லிட்டு நானே கொஞ்ச நாள் விட்டுட்டேன். அப்புறம் இதுக்கு மொதல் காரணம் என்னென்னா, நம்ம சேனல் வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் வந்து மாட்டினது. ஸோ அதுதான் வந்து மொதல் ட்ராபேக். எங்களுக்கு வீடியோ போடுற ஆர்வமே குறைஞ்சி போச்சு. ஸோ அப்புறம் வந்து சரி திரும்ப நம்ம வந்து என்ன ஆனாலும் சரி, நமக்கு வந்து இது வந்து ஒரு ட்ராபேக் கிடையாது, நமக்கு வந்து ஒரு அவேர்னஸ்ஸு, நம்ம இதை வந்து ஒரு மோட்டிவாக எடுத்துகிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தோம். அப்படி இருந்தாலும் வந்து டெய்லி வீடியோ வந்து ப்ரொமோட் ஆகவே மாதனால எங்களுக்கு ரொம்ப மன அமைதி இல்லாமல் இருக்குதுனால சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு வீடியோ அப்படியே கொஞ்ச நாள் அந்த அந்த மூணு மாத காலம் கழியட்டும்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். அப்புறம் என்னென்னா வந்து மழை வெள்ளம் வந்துருச்சு. புயல் காரணமாக வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எல்லாமே தண்ணியாக மாறிடுச்சு. ஸோ அதனால் நாங்கள் போயிட்டு டான்ஸ் ஆடுறது டான்ஸ் ஆடுறதுக்கு இடமே இல்லை. அதனால் வந்து நாங்கள் கொஞ்ச நாள் வீடியோ போடல. ஒரு நாலு நாள் இப்போ வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி போயிருந்தது. இப்போ தான் கொஞ்சம் ட்ரெயின் ஆகிருக்கு தண்ணி. அதனால் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் பண்ணலான்னு நினைக்கிறோம். அதுலேயும் வந்து காமெடி வீடியோ போட்டால் கொஞ்சம் நல்லா ஓடுது அது மாதிரி தெரியுது. டான்ஸ் வீடியோ நிறையா பேர் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. நாங்களும் வந்து கேமராவில் எடுத்து போடுற வீடியோக்கெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் பட் அதை வந்து அதிக நேரம் பார்த்து யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிறனால சரின்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குது. யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக எங்கள் சேனலில் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். நிறைய நல்லா பண்ணுவோம் நாங்கள் இன்னும். அதாவது என்னென்னா, இப்போ எல்லார் மாதிரியும் நம்ம சேனல் நடத்துறதுக்கு விரும்பலை. எல்லோரும் வந்து வேறு மாதிரி பண்ணுவாங்க, டபுள் மீனிங் பண்ணுவாங்க, எல்லோரும் கமெண்டு சிரிக்கணுங்கிறதுக்காக எதோ ஏதோ பண்ணுவாங்க. நாங்கள் அதெல்லாம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கண்டிப்பாக துளியும் விருப்பம் கிடையாது. அதனால் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாகரிகமான முறையில் வந்து நாங்கள் ஜாலியாக எல்லோரும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நாங்கள் வீடியோ பண்ணுறோம். ஒரு நான் சரியான அளவில் தான் இந்த இந்த டான்ஸ் பண்ணி தான் பண்ணுவோம். எங்களுக்கு கண்டிப்பாக போதிய ஆதரவு கொடுங்க. இப்போ நாங்கள் மீன் வாங்க கிளம்பி வந்துருக்கிறோம். மீன் வாங்க போகிற வழியில் இருந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போவும் வந்து உஷா வந்து வீடியோவுக்கு கூப்பிட்டா இன்றைக்கி வர முடியாதுன்ட்டாங்க. கேட்டால் அப்பப்போ கோவமாகறாங்க, அப்பப்போ ஜாலியாகிறாங்க. யாராவது சப்ஸ்கிரைபர் இருந்தால் சொல்லுங்கள், அவங்கக்கிட்ட பேசக்கூடிய ஆட்கள் இருந்தால். யாருமே வந்து அவங்கக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் நான் இன்னும் படிக்கிற நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ணல. ஏதாவது ஒன்று ரெண்டு வீடியோக்கு வாமா அப்படின்னு. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ அப்படின்னு போட்டோம்னா நிறையா அது மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் இது யூடியூப் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய வீடியோ போட்டால் தான் கொஞ்சம் கொண்டு போகிறாங்க எல்லாருக்கிட்டையும். கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போட்டால் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அந்தளவுக்கு வர்றது கிடையாது. நிறைய பேர் நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் போட்டு பண்ணுறாங்க. அது வந்து அவங்களுக்கு செட் ஆகுது. ஆனால் எங்களுக்கு சரியாக வர மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்கிறேன் நான். ஓகே, வாங்க நம்ம மீன் கடைக்கு போகலாம். இனிமேல் அடுத்த லொக்கேஷன் மீனில் பார்க்கலாம். ஓகே, thank you, பாய். ஐயோ, இதுக்கு thanks சொல்லக்கூடாது.
இப்ப சேனல் பாருங்க.
ஆமாம்
நான் இப்ப விளையாடவே இல்லை சேனலுக்கு.
ஆமாம் வந்து ஃப்ளாஷ் சரியாக தெரிய மாட்டேங்குது.
எங்க தாத்தா எங்க தாத்தா
எங்கள் தாத்தா வந்து ஃபோன் பண்ணாங்க. அதனால் வந்து நாங்கள் போகிறோம். இப்போ உமாவும் வந்து வீடியோக்கு வர மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எதுவும் தெரில. சரி, ஓகே, யார் வந்தாலும் சரி வராட்டி சரி, ஊரில் எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா, அதனால அவங்களும் அப்படி நினச்சிக்கிட்டு வரலன்னு நினைக்கிறேன்.
யாரும் கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க.
ஆமாம்
சாடி சுண்ணு காரி பிடிச்சி.
ஆமாம். ஓகே, எங்கள் சேனலுக்காக வந்து நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. எங்கள் சேனலில் வந்து இப்போல்லாம் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணால் உடனே கமெண்ட் பண்ணுறது வந்து வசந்தி ரமேஷ், ரேவதி மணி, அப்புறம் ராதா செல்வா, செந்தில்ராஜ் பேபி, அப்புறம் பார்த்திபன், பிஜே டான்ஸ்ன்னு சொல்லி வைப்பாங்க அவங்க சேனலு. அவங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. அப்புறம் வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து மின்னல்குடி ராஜேந்திரன் வந்து இப்போ அவங்க வந்து போன வருஷம் ஜனவரி டுவெண்ட்டி டூக்கு வந்து மேரேஜ் ஆனிச்சு. இப்போ அவங்க வந்து ஒரு பேபி பேபி இருக்காங்க அவங்களுக்கு. ஸோ வாழ்த்துக்கள். ஆனால் அவங்களுக்கு வந்து டைம் கிடைக்காதனால, ஆனால் ஒரு டைம் வந்தாங்கன்னா எல்லா வீடியோக்கும் வந்து அவங்க கமெண்ட் பண்ணிடுவாங்க, லைக் போட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் என்ன கைமாறு செய்ய போகிறோம்னு இல்லை, கைமாறு எதிர்பார்க்காமல் என்னென்னா வந்து நாங்கள் அப்படி தான், நாங்கள் லைக்குக்காகவும் அவங்களோட வியூஸ்க்காகவும் தானே வீடியோ போடுறோம். ஆனால் அவங்க வந்து இப்போ எல்லோரும் என்ஜாய்மெண்ட்டுக்கு பார்ப்பாங்க. என்ஜாய்மெண்ட்டுக்கு நிறையா சேனல் இருக்குது. பட் இருந்தாலும் ஒவ்வொருத்தங்களையும் வந்து லைக் பண்ணுறாங்க இல்லையா, அதான் நமக்கு வேணும். ஓகே, நாங்கள் மீன் வாங்க போகிற நேரத்தில் இன்னும் வீடியோ ரெடி பண்ணுறோம். அப்புறம் மீன் வாங்க போகிற டைம் ரொம்ப அதிகமாயிரும். ஓகே, வாங்க பார்க்கலாம். வாங்க இப்போ மீன் கடைக்கு போவோம். ஓகே, ஒரு வழியாக நாங்கள் வந்து நிறையா இடத்துல மீன் கடை நிறையா போட்டிருப்பாங்க. இப்போ என்னென்னா கொஞ்சம் தான் இருக்க மாதிரி தெரியுது. ஒரு கடையை மட்டும் நாங்கள் பார்த்துட்டோம். ஓகே, நான் இப்போ மீன் வாங்க போகிறோம். வாங்க அந்த கடைக்கிட்ட போவோம். மீன் எவ்வளோ ரேட்டு விற்கிறாங்கன்னு தெரில. பட் எல்லோரும் வந்து நிறையா ஜாலியாக இந்த மழை பெஞ்சதில் வந்து ஜாலியாக எல்லாம் மீன் பிடிச்சி விளாண்டாங்க. கொஞ்சம் பேர் வந்து அங்கேயே மீன் பிடிச்சி சாப்பிட்டாங்க. எங்களுக்கு ஒரு நாள் கொடுத்தாங்க மீன் குழம்பு வைக்க சொல்லி. ஆனால் நாங்கள் வந்து சரி ரைட்டு, நம்ம வந்து இப்போ எல்லோரும் மீன் சாப்பிட்றாங்க இல்லையா, அதனால வந்து இப்போ நாங்கள் வந்து கடைக்கு வாங்க வந்திருக்கோம் மீன். வாங்க பார்க்கலாம். நாங்கள் மீன் கடைக்கு வந்துட்டோம். இப்போ மீன் வாங்க போக போகிறோம். ஓகே, பெரிய மீனாக இருக்குது. இந்த மீன் எவ்வளோ வருதுன்னு தெரில ரேட்டு. இந்த மீன் என்ன இது, நாங்களே வந்து பார்க்கலாம். இந்த அக்கா தான் மீன் விற்கிறாங்க. இந்த அக்கா ஆல்ரெடி தெரிஞ்சவங்க தான் நமக்கு. Okay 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 பார்க்கலாமா?
உங்களுக்கு கண்டுபிடிக்கிறது.
ஓகே, மீன் விற்கிற அக்கா வந்து அவங்கள வீடியோவில் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வந்து எங்களை மட்டுமே வீடியோ எடுப்போம். ஓகேங்களா?
யாவே
ஆமாம் ஆமாம். எங்கள் பாப்பா ஏதோ கேட்டுருக்குது.
நண்டு நண்டு வடிக்கலாம்.
நண்டா? நண்டு எடுத்துட்டோமா?
நண்டு எடுக்க வேணும்.
நண்டு எடுத்துட்டேன் எடுத்துட்டோமா? ஆ ஓகே.
உங்க காபி
ஸோ அதனால் வந்து நாங்கள் எங்களை மட்டும் காட்டுவோம், யாரும் எதுவும் நினச்சாங்க.
காபி அப்பா.
நீங்களே வியாபாரம் பண்ற மாதிரி சொல்லுங்க.
நாங்களே வியாபாரம் பண்ணுற மாதிரியா? நீங்கள் ரேட்டை மட்டும் சொல்லுங்கள், உங்களை மூஞ்சில் காட்ட மாட்டேன், நான் எடுத்து காமிச்சிடறேன் உங்களை.
ரேட்டா?
ஆமாம் ஆமாம்.
ரேட்
இந்த மீன் என்ன மீனுக்கா இது? இந்த மீன் என்ன மீனுக்கா இது?
சீலா மீன்
ஆ, எவ்வளோ ரேட்டு?
கிலோ நானூறு.
இந்த இது இதெல்லாம் என்னது?
நண்டு நானூறு.
இதா? நண்டு நானூறா கிலோ?
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்.
ஆ ஆ சரி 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 சரி.
இந்தாங்க. ம் அது நானூறு.
அந்த மீன் அது என்ன மீன்? அதுவும் நானூறா?
ம் வெலை மீன்.
ஆ, விலை மீன். இந்த மீன் இது எவ்வளவு?
பாறை இரநூறு.
ஆ, இது பாறை.
இந்தாங்க.
ஆ, இரநூறு.
ஆ பாரு.
தொட்டு பார்க்க.
அது அது எவ்வளவு?
சங்கரா முந்நூறு.
முந்நூறு.
ம். அது முந்நூறு.
இந்த மீன் இது இது என்ன மீனுக்கா?
அது முந்நூறு. வெள்ளைக்கிழங்கா.
வெள்ளைக்கிழங்காவா? இது இது வெள்ளைக்கிழங்கா முந்நூறா?
ஆமாம் ஆமாம்.
ம் ம்.
ம். இந்த
அப்பா, இந்த மீன் பார்த்தா
ஆ
அவ்வளோதான்.
வெள்ளை.
நீங்கள் எங்கேருந்துக்கா வீடியோ இது எங்கேருந்து இந்த மீனை வாங்கிட்டு வர்றீங்க?
நாகப்பட்டினம்.
கடல்லேருந்தா?
கடல்ல இருந்து உடனே.
ஆ டெய்லி இங்கே வந்துடும்.
டெய்லியும் கிடையாது, வாரத்துக்கு ஒரு முறை.
வாரத்துக்கு ஒரு முறையா?
புதன்கிழமையே ஞாயிற்றுக்கிழமை.
ஆ ஆமாம், புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமையுமா?
ம்.
Okay okay. ஞாயிற்றுக்கிழமை இங்கே கணேசா பாயிண்ட், திருச்சியில் திருவெறும்பூர் பக்கத்தில் கணேசா பாயிண்ட்டுக்கிட்ட புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நாகப்பட்டினத்துலேருந்து நேராக இங்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க மீன். நம்ம சேனலோட பார்வையாளர்கள் இங்கே இருந்தீங்க, லோக்கலில் இருந்தீங்கன்னா வந்து வாங்கிக்கலாம். அது ஃப்ரெஷ் மீன் கிடைக்கும். அதனால் ஓகே. இப்போ நாங்கள் மீன் வாங்க போகிறோம். என்ன மீன் வாங்க தான் எங்கள் எங்களுக்கு தெரில. விலை கம்மியாக உள்ளதான் வாங்கணும். ஓகேவா? ஓகே.
ஒரு கிலோ சங்கரா முந்நூற்றி ஐம்பது.
மீன் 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 ஒரு கிலோ சங்கரா வாங்கிட்டோம்.
ஆ.
ஓகே, அவங்க அரிஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்களா இல்லை, எங்கள் இந்த இங்கே பாருங்க என்ன பண்ணுறாங்கன்னு. இவங்க வந்து வா நான் வந்தே தீருன்னு வந்தாங்க. இவங்களுக்கு கேரட் வாங்க சொன்னாங்க. ஆனால் கேரட் வாங்க முடியாது, நம்ம காய்கறி கடைக்கு போக முடியாது. அதனால் இப்போ மீனை வாங்கிட்டு டைம் ஆயிடுச்சுனால பதினஞ்சு பத்தாச்சுனால நேராக வீட்டுக்கு போகிறோம், சமைச்சு சாப்பிட்றோம். சமைக்கிறதெல்லாம் வீடியோவில் காட்ட மாட்டோம் நாங்கள். சமைக்க தனி வீடியோ போடுவோம். இதை முடிச்சுக்குவோம்.
ஐயோ அப்பா, உங்க தள்ளி விட்டுல.
ஆமாம், நான் எங்கே தள்ளி விட்டோன்னேங்க?
அப்ப நீ கையை பிடிச்சி இப்படி தள்ளி விட்ட.
ஆ ஆமாம், சரி. ரைட். மீன் வாங்கிட்டீங்களா? என்ன மீன் வாங்கிட்டீங்க? ஆ சரி. இப்போ நம்ம வீடியோ போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து நமக்கு பொழுதுபோக்குன்னு பார்த்தோம்னா நம்ம புத்தகம் படிக்கிறது தான் பொழுதுபோக்கு. அப்புறம் வந்து கேம்ஸ் விளாட்றது. ஸோ இனிமேல் இப்போ வீடியோ ஒரு வேளை போடலை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். இப்போ லைப்ரரி மெம்பரில் வந்து நம்ம இன்னும் இப்போ புக்கெல்லாம் எடுக்கிறதில்ல அதிகமாக. இப்போ நம்ம கண்டிப்பாக வந்து மீண்டும் அதை தொடங்கணும். இன்னொன்று வீடியோ எடுத்துக்கிட்டே நம்ம வந்து புத்தகம் படிக்கிறத வந்து வழக்கமாக வச்சோம். நம்ம வீட்டில் உள்ள புத்தகங்களை வச்சு மட்டும் தான் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு இருந்தோம். ஸோ அந்த வீடியோவும் வந்து லைவ் போடுறப்போ வந்து சும்மாவே உட்காந்துருக்க, எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுற, அது நல்லா இல்லை, அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் ஒரு வீடியோவாகவே எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா பெரிய பெரியவங்கலாம் வந்து நம்ம வீடியோ போடும்பொழுது அது நல்லா தெரியும், அட்வைஸாக தெரியும். நீ வந்து பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்கிற, அதனால் வந்து உன் வீடியோலாம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த வீடியோவை நான் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது, இனிமேல் வீடியோ போடலாம். சப்போஸ் நம்ம ட்ரை பண்ணிகிட்டே பேச முடியாதனால நான் வந்து இப்போ வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா பாப்பா கூட இருக்காங்க, அதனால் வந்து சேஃபாக வந்து நம்ம பயணிக்கணும் இல்லையா? அதனால் ஓகே, நம்ம இப்போ வந்து மீன் மீன் எடுத்துருக்கோம், போய் மீன் குழம்பு வைக்கலாம் வாங்க. வந்து ஒரு பாட்டியை பார்த்தோம், அவங்க கூட பேசலான்னு எங்களுக்கு தோணுது, அதனால் அவங்க கூட பேசலான்னு நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். பாட்டி,
என்ன சாமி?
நாங்கள் யூடியூப்காக வீடியோ எடுக்கிறோம்.
சரி சார்.
ஆ, எங்கள் கூட பேசுவீங்களா?
என்ன சாமி பேசுற?
ஆ, எங்கேருந்து வரீங்க நீங்கள்? இங்கே என்ன பண்ணுறீங்க இப்போது?
நான் வந்து பாட்டில் பறக்கிறேன்யா.
ஆ, எங்கேருந்து வரீங்க? என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
பாட்டில் பறக்கிறேன்.
பாட்டில் பறக்குறீங்களா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அதெல்லாம் தைரியமாக சொல்லுங்கள். எல்லோரும் குடிச்சிட்டு ரோட்டில் தானே படுத்துருக்காங்க, நீங்கள் பாட்டில் பறக்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் பாப்பா வந்து என்னென்னா, ஒரு பாட்டி நிற்பாங்க, யாராவது கேட்டு இப்போ காசு கேட்பாங்க இல்லையா, ஐயோ அவங்க பாட்டிக்கிட்ட பேசலாமான்னு கேட்டாங்க. அங்கே என்ன சொன்னாங்க, காசு கொடுக்கணுமா அந்த பாட்டிக்குன்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, அவங்க என்ன வர்றாங்க நம்ம பார்த்து பேசிட்டு போவோம், நம்ம பாட்டிமா தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தான் பார்த்து சரின்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டோம். ஆ ஆ ஆயா என்ன சொல்கிறாங்க பார்த்தியா, காசு வேணாங்கிறாங்க, பாட்டில் தான் பறக்குறாங்க.
காசு வேண்டாம் சாமி, பாட்டில் பறக்க.
அவங்க எப்படினாலும் சாப்பிட்டாகணும் இல்லையா, அதனால உடல் உழைப்பு மூலமாக சாப்பிட்றாங்க எல்லோரும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இளைஞர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் போதைக்கு தம்முக்கெல்லாம் அடிமையாகி அங்கங்கே இருக்காங்கன்னா.
எங்க சாமி இருக்கீங்க நீங்க?
ஆ, நாங்கள் ஆர்எஸ்கே நகரில் இருக்காங்கம்மா. ஆர்எஸ்கே நகரில். அதான் எல்லோரும் எல்லோரும் குளத்துல மீன் பிடிச்சி சாப்பிட்றாங்க. நாங்கள் மீன் பிடிக்க ஒரு நாள் போயிட்டு மீனே மாட்டல, காய்ச்சல் வந்துருச்சு ஒரு தூண்டில் போட்டு நிற்கிறதுனால.
நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
ஆனால் சரி மீன் வாங்கிக்கலாம். நான் இங்கே தான் வேலை பார்க்குறேன்.
சரி சார்.
ம் சரி, ஆயாவுக்கு பாய் சொல்லு. பாட்டிலு பாட்டிலில் வந்து எவ்வளோ காசு வரும் உங்களுக்கு?
எங்கயா கிடைச்சா ஒரு நூறுரூவாய்க்கு பிறக்கலாம், இல்லாட்டி ஐம்பது ரூபாய்க்கு.
ஆ ஆ ஆ நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு தான் வருங்களா? ஆ சரி சரி சரி. ம், அப்புறம் அதை வச்சு எப்படி பண்ணுறீங்க நீங்கள்? எப்படி லைஃப்பை ரன் பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறது, இந்த ஆயிரம் ரூபாயெல்லாம் கொடுக்காங்க இல்லையா?
ஆ ஆ ஆ ஆயிரரூபா கொடுப்பாங்க.
அதை வச்சுருக்குதே சரி சரி.
ஓ, ரேஷன் கார்டை வச்சு. ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஐயோப்பா.
இரு சாமி, எடுக்கட்டுமா? நான் நீங்களா எடுத்து போறீங்களா? எனக்கு பாட்டில் கீட்டில் தொடுவேன்.
ஆ சரி, நீ போய் எடுத்துட்டு வா. ஆயா எடுக்கணும் ஒன்றும் இல்லை. ஆமாம். ஐயோ, ஆயாவே எடு ஆயாவே எடுத்துருக்கலாம் பார்த்தியா?
அது குட்டிருச்சா புள்ள? ம்
அது ஒன்றும் இல்லை, அது விளையாட்டு சாமான் அவங்க வாயில் வைப்பாங்க, அதுக்காக தான். ம் ஆமாம் ஆமாம். சரி ஆயா, இப்போ உங்கள் பசங்களாம் இருக்காங்களா?
சரி. இருக்கா.
ஆ ஆ ஆ சரி. அம்மா பசங்களாம் என்ன வேலை பார்க்குறாங்க?
என்ன வேலை பார்க்காங்கள?
ஆ, நீங்கள் ஏன் அப்புறம் வேலை பார்க்குறீங்க? பசங்களாம் சாப்பாடு போடலையா உங்களுக்கு? போயிட்டு வரீங்களா? சரி ஓகே. ஆயா கிளம்பிட்டா. இல்லை ஒரு அம்மா பார்த்தோம், அந்த அம்மா வந்து பசங்களை பற்றி கேட்டோடனே கொஞ்சம் இதாக போயிட்டாங்க. ஓகே, நம்ம வந்து நம்ம அடுத்த நம்ம அம்மா கட்ட வீடியோ பார்க்கலாம். அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன மனநிலை கஷ்டமோ தெரில. இந்த மாதிரி பெரியவங்களெல்லாம் வந்து நம்ம வீதியில் பார்க்கும்போது ரொம்ப கொஞ்சம் மனசு பாரமாக தான் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ண முடியும்?
ஒரு செட் பண்ணி.
ஆ okay, thank you, bye bye. Chocolate வாங்க போகிறோம். சாக்லேட் இந்த கடையில் இருக்கான்னு தெரியலையே. அண்ணா சாக்லேட் இருக்குங்களா? கொடுங்க. ஓகே. இது காஃபி சாக்லேட்டா? சவு சவுன்னு இருக்காதுல்ல? ஆ சரி ஓகே.
இந்தாங்க, ஒன் சாக்லேட் உனக்கு, நான் சாக்லேட் எனக்கு. ஓகேவா? முடியுதா இல்லையா? மேலே வச்சுட்டு பார்ப்போம். கடிச்சு சாப்பிடுமா? கடி கடி. மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. சப்பாத்தி சாப்பிட போறியா? இது சப்பாத்தியா? கேழ்வரகு ரொட்டி. வீடியோ எடுக்கிற நினச்சி வந்து ஸ்கூலில் வந்து அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. இப்போ அவசர அவசரமாக நாங்கள் வந்து தீக்ஷிதானியாட்ட வந்து ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வரோம். ரொம்ப வாத்தியார்கிட்ட வேறு திட்டு வாங்கியாச்சு. சார் கொஞ்ச நேரம் லேட்டுன்னா அரை மணி நேரம் லேட்டுன்னு சொல்கிறார் அவர். அப்படின்னால அப்படியே வந்தாச்சு. இப்போது வச்சுருக்காங்க அவங்க.
ஓட ஓட நான் கேள்வி கேட்குறேன்.
நீங்கள் தெரியும்.
நான் கேட்கல, அந்த பிள்ளை கேட்டதை நான் சொல்றேன்.
ஆ அதுங்களுக்கு போடணும்னா அப்புறம் என்ன பண்ணுறது?
நோட் this point. என்னது அடக்கம்? Note this point.
ஆமாம்,
அது வேற கணக்கு போட்டுட்டே இருக்கும்.
இன்னும் மீன் போடலை. ஸோ வெறும் கையை எடுத்து கை சுற்றுச்சு. திரும்பவும் ஒரு க்ளீனிங் மீன்.
பேசவே கூடாது. நம்ம பேசினா நம்ம குறிக்கோள்லே இருக்கணும். அப்படி அட்டாக் ஆகாம அப்போதான் இந்த டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும்.
டார்கெட் அச்சீவ் பண்ணுறீங்களா நீங்கள்?
பன்னெண்டு காலுக்கு அலாரம் இருக்கா பாரு. பன்னெண்டு மணிக்கு பாப்பா பன்னெண்டு காலுக்கு விட்டுருவாங்க. பன்னெண்டரைக்கு டியூஷன் திரும்ப சாப்பாடு கூட்டி வந்து வீட்டில் விட்டுட்டு.
அதான் அவங்க போகும்போதே கேட்குறாங்க, டியூஷன் உண்டா இல்லையா சொல்லு, டியூஷன் உண்டா இல்லையா சொல்லு அப்படின்னு.
ம் உண்டு.
நீ வாமா ஃபஸ்ட்டு ஸ்கூல் போவோம், அப்புறம் டியூஷனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மீன் குழம்பு ரெடியா? எத்தனை மீன் வருது இதில்?
என்னலையே.
எனக்கு மீன் கிடைக்குமா? ஆமாவா? பாப்பா சொன்னிச்சு, டேய் என்னை விட்டுட்டு என் ஃபிஷ் யாராவது சாப்பிட்டீங்க எடுக்கக்கூடாது அப்படின்றாங்க.
ம்
அப்படி தான் போகிறாங்க அவங்க. உன்னை விட்டு உன் ஃபிஷ் யாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு. அப்புறம் பேச மாட்டேன் அப்படின்ட்டு போகிறாங்க அவங்க.
இந்த மீன் வந்து வறுவல் காய் உங்களுக்கு.
அங்கே பாருல உங்கள் மேலே இருக்குது சுண்டல் சுண்டல் சுண்டல்.
இதில் என்னென்ன பண்ணுவீங்க? மீன் மஞ்சத்தூள் இதெல்லாம் போடுவீங்களா?
ம் மஞ்சத்தூள், உப்பு, சோள மாவு கொஞ்சம்.
அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? வீடியோ வேணாம், எல்லாருக்கும் தெரியுமா அதெல்லாம்?
ம்
நாலு மீனுக்கு ரெண்டு பேரா?
ம் ம் போதும் போதும்.
எத்தனை அது? அரிசி மாவா? அரிசி மாவா?
சோள மாவு.
ஓ, இதான் கார்ன்ஃப்ளவர் மாவா?
ஓகே. ம் ம் போதும் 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 போதும்ல, ஏற்கனவே உரைக்கும்.
யார் நான் நடிக்கிறேனா?
ம் எதுனாலுமே இது பண்ணி கொடுக்கணும். இந்த உரம் மருந்து வாங்கி ஊற்றணும் வயிற்றுக்கு.
ம். சளி ஆகிட்டு ஃபுல்லாக இருமல் அவ்வளோ இதாக இருக்குது.
சிறப்பு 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 கொடுத்துட்டு தான் கொடுத்துட்டு தான் பட்டேன். கொடுக்காத கொடுக்காத மச்சான். அவங்க நெபுலைசர் வைக்க சொன்னாங்க மச்சான். நெபுலைசர் வைக்கல நான்.
ஏன்
ரொம்ப பாப்பாவுக்கு மூச்சு விட மாதிரிலாம் இல்லை. நெபுலைசர் நோசல் வாங்கணும், அதை கா எடுத்துகிட்டு போல.
இந்த பிளேஸர் வைக்கணும்னு நினைக்கிறது இல்லையா?
எவ்வளோ பேர் அதில் வைக்கிறாங்க மச்சான், அதே தான் திரும்ப நமக்கு வைப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நான் அதனால தான் வைக்கல பாப்பாவுக்கு. ஒரு டைம் வச்சேன்னா திரும்ப திரும்ப அதே தான் வைக்கணும்.
ம்
அந்தளவு பாப்பாவுக்கு மூச்சு மூச்செல்லாம் அடைக்கல, நெஞ்சு சளியெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சரி, ஓகே.
அதான் சரி இந்த நோசல் மட்டும் வாங்கிக்கலாம், மூச்சு விட கஷ்டமாக இருந்தாலும். இது ஒன்றும் அபர்ணாக்கா சொல்லுச்சு, அதை மட்டும் வச்சிடாத, நீ வச்சுட்டேன்னா அதே தான் வச்சுக்கிட்டு இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அதை வைக்கிறதே இல்லை. இல்லைன்னு நான் எத்தனை டைம் யோசிச்சிருக்கேன்.
எந்த அபர்ணா?
உன் தங்கச்சி தான் பாசமிகு தங்கச்சி.
பயங்கரமா.
அவர் கேட்குறாரு, இவர் பேர் என்ன, வளர்மதி அக்கா வீட்டுக்காரு, எங்க கல்யாண சுந்தரத்தை காணோம், நாங்கள் அந்த வீடை காலி பண்ணி ரொம்ப நாளாச்சே அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
என்ன பக்கத்தில் இருக்கு இருந்தீங்க தெரியாதா அப்படின்னு கேட்குறாரு. நேற்று ரேஷனுக்கு வந்தாங்க பாரு, வர்ற பாரு, அந்த ஃபங்க்ஷனுக்கு யாரும் வந்திருந்தாங்களா?
ஆ
அவங்க யாரு? நான் தான். இருக்கிற மேக்கப் எல்லாம் அள்ளி பண்ணேன். என்ன மேக்கப் போட்டு போனேன் இவர் இப்படி சொல்றாரு, இருக்கிற மேக்கப் எல்லாம் அள்ளி மூஞ்சியை போட்டுட்டு வர்றது.
எந்த?
இந்த பாப்பாவோட
ஆ ஆ ஆமாம்மா.
வளர்மதி அக்கா ஒன்று ஞாபகம் இல்லையா? இவங்க வீட்டுக்குள்ள உட்காந்தாங்களே பச்சை கலர்.
இல்லை, நான் தான் சொல்லிச்சு. அது நீங்கள் ஒன்றே கேட்டாரா?
ஆ நான் தானே அதை அப்படின்னு.
ஆ.
அவ்வளோதான். சோறு கொஞ்சம் ஒரு டம்ளர் போட்டு வச்சிடலாமா? அந்த சின்ன மகள் கழுவிட்டு ஆ போடு போகுது போகுதுன்னு
உங்கள் அம்மா ஃபோன் பண்ணுது. ஆ ஆ.
தாடிக்கு இது வேறு தோசைகளில் போட்டுறது. இது ஃபோட்டோ ஒன்று தமிழ் எனக்கு.
அந்த ஒண்ணு மட்டும் திருப்பல. திருப்பிட்டேனே? இல்லை, அது திருப்ப. ஆ, போதுமா?
மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஆமாம், மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. நான் இன்னும் காலை சாப்பாடே சாப்பிடல. இப்போ வந்து பாப்பாவை வந்து கூப்பிட போகணும். காலைல அவசர அவசரமாக கிளம்பி, ஏன்னா மீன் வாங்க போயிட்டு டைம் ஆயிடுச்சுங்களா, அதனால் வந்து அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு. எங்களுக்கு டைம் தெரில, ஸ்கூல் டைமு. அவங்க மம்மிக்கு மட்டும் தான் தெரியும் போலக்கு. நான் மறந்துட்டேன். ஸ்கூலில் டைமிங் மாற்றிட்டே இருக்கனால கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. காலைல லேட்டாக போயிட்டோம். இப்போ பன்னெண்டே காலுக்கு ஸ்கூல் வராங்க. இப்போ மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. நானும் இன்னும் சாப்பிடல. சரி போய் கூட்டிகிட்டு வந்துட்டு மீன் குழம்பு சாப்பிட்லாம். ஆ ஓகே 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 ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு. நாங்கள் இனிமேல் தான் வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு மீன் குழம்பு சாப்பிட போகிறோம்.
இல்லை, இன்னைக்கு சப்பாத்தி சாப்பிடவே இல்லை.
ஆ ஆ
இன்னைக்கு எங்கள் மேம் எனக்கு சாப்பாடே கொடுக்கவே இல்லை.
அப்படியா? சரி இப்போ வீட்டில் போய் சாப்பிடுவோம்.
ம்.
ம்
இன்னைக்கு ஸ்கூல் லீவுப்பா.
ஆ ஓகே, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இனிமேல் என்ன பண்ண போகிறோம்னா மீன் சாப்பிட போகிறோம், குழம்பு சாப்பிட போகிறோம்.
இந்த போட்டியில் ஆடிட்டேன். இந்த போட்டியில் ஆடி கேட்கிறேன். போட்டவே இல்லை.
மீன் குழம்பு தொட்டோன்னே அவங்களுக்கு ஆம்ட்டாங்க.
ம்.
அங்க யாருக்கா?
இங்க யாரு இருக்குங்க? அப்பா, இங்க யாரு இருக்கா? அத்தை, மாமா, சிஸ்டர்.
ம் ம்
லைவ் இல்லை. ஐயோ.
அதுக்கு அத்தை மாமா தான் இருக்காங்களே.
ம்
அத்தை மாமா தானே இருக்காங்க.
ஆமாம்,
ம், இந்தா.
கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு நினைக்கிறேன், தூக்கம் வருது.
ஆமா, ஐயா நான் தூங்க போகிறேன். நீ தூங்க போறியா? அப்பா இப்போ தான் சாப்பிட்ருக்கேன். ஆ ஓகே, தூங்குவா. இவங்க டியூஷன் போகிறத கட் பண்ணி தூங்குறாங்க இங்கே. ஃபேன் போய் போட்டு வா, ஸ்லோவாக வச்சுட்டு வா. ம்
கூடாது.
ம் லைட் ஆஃப் பண்ணிட்டு வா. ஆ
லைட் ஆஃப் கூடாது.
ம் ம்
என்னோட கேம் பாருங்க, என்னோட கேம். கேமை பார்த்தா விளையாட முடியும். கேமை பார்த்தா ஒரு பேட்டு விடு, இது ஒரு A B C D A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. Z Z Z
தூங்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வேலைக்கு போகணும்.
Z Z
அதனால் சத்தம்லாம் தூங்கிருமா. நான் தூங்க போகிறேன்.
A B A B C D E F G H I J K.
bye. நான் தூங்க போகிறேன். பாய்.
ஆஹா, கப்புடு கூடாது. நான் நில்லுங்க. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. Z.
ஓகேம்மா.
Z. அப்பா அப்பா
நானே வீடியோ எடிட்டிங் பண்ண போகிறேன். ஸோ மொபைலில் தான் வீடியோ எடுத்தோம் அந்த இதில்.
பாஸ்கர்.